மாநகராட்சி சிறப்பான தரமான ஒரு ஜல்லிக்கட்டு. அருமையான மாடுங்க, சிறப்பான தரமான செய்கை செஞ்சிருப்பாங்க ஜல்லிக்கட்டு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எழுபத்தஞ்சு.
ஆனா எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு ஒன்று, எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட். போல காலை உரிமையாளர்கள் விழா கமிட்டியினருக்கும் நம்மளுடைய காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. சூப்பர் மாடுங்க. இவ்வளவு நேரம் பேசி இப்பதான் வருது. காலை வெற்றி போயிருமோன்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல மாபெரும் போராட்டத்தை நடத்தி ஜல்லிக்கட்டுக்கு வெற்றி கண்ட அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஆத்தாடிய என்னங்க இது இந்த அடி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்கு இந்த மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அங்கே வாங்கிக்கோங்க பிரதர். எலியார் பத்தி தஞ்சு தச்சு தொழிலாளர் பரமசிவமா இருப்பா. எலியார் பத்தி தச்சு தொழிலாளர் பரமசிவமா. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாணயம். பணி ராஜ்குமார் மருத நாட்டு மக்கள் கட்சி சார்பா ஒரு குக்கர் முடிஞ்சு பாரு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இவ்வளவு கேமரால இல்லாத வீடியோ நீ எடுக்கிற முடிஞ்சு பாரு. சொக்காய் கந்தசாமி இருபதாவது வார்டு கவுன்சிலர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. விட்டுறாது, நல்லா படி. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர், விட்டுறாதீங்க. ஒரே ஒரு படி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர். சண்டை போட்டுக்காம ஒரு ஆள் மட்டும் பிடிங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமையான காலை சூப்பரா அற்புதமா நிக்குது. முடிஞ்சா புடிச்சு பாருங்க. சவால் விடுது வீரருக்கே. சவாலை ஏற்ற வீரர் காலை அடக்கி விட்டார். வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அப்பப்ப நல்லா கிளாப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளால முதல் முறையாக உலக வரலாற்றில் ஒரு அருமையான டிராக்டர் ஒண்ணு ரெடியா இருக்கு காலைக்கு முதலமைச்சர் சார்பா. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கண்ணன் மாடு. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போங்க. அண்ணன் தம்பி கொஞ்சம் வெளியில போங்க. சூப்பர் மாடு வரல, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆடிட்டு இருக்காங்க. வீரரா காளையான்னு நம்ம அவனியாபுரமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. அவனியாபுரமே அறிஞ்சிட்டு இருக்கு. முடிஞ்சா தொட்டு பார். அருமையான மாடு, காளை வெற்றி பெற்றது. சரியான நல்ல தரமான வளர்ப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான காளை, அருமையான வீரர் நல்லா புடிச்சுட்டாப்புல. கொஞ்சம் மாட்டுக்கு பருத்தி கொண்ட புண்ணாக்கு தொட்டு பாரு. வீரரா காலை முதல்ல முடிஞ்சா புடிச்சுப்பா. ஒத்தால புடிச்சாப்புல. அழகா ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி எடுக்குதுங்க மாடு. உண்மையிலே தரம். ஏ கே பஸ்தா நினைவாக பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடுப்பா. பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு. அவனியாபுரம் கிராம சாமி நினைவாக ரோடுமேன் கார்த்தி பிஎஃப்சி அருண் பிரதர்ஸ் மாடு. மாடு ஈசாரணி வீரனன் சி வி பாண்டி மாடு. ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி ஏன் நிக்கிற?
பிக் பாஸ்ல கமல்ஹாசன் சொல்ற மாதிரி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, அவ்வளவு கேமரா. அப்படி உங்களை லாமன் மாடுப்பா.
நகர் நல அலுவலர் மாநகராட்சி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு. வீரர் மாநகராட்சி சர்வா ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு பட்டு புடவை ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு பட்டு புடவை ஒண்ணு. கொம்ப பிடிக்காம பிடி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அங்க போய் பரிசு. Thandeeswaran Adhilingam S N K Siva brothers மாடுப்பா. சிறந்த வீரருக்கும் சிறந்த காலையும் பாராட்டி மாண
மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி.
பொழுது பார், தொட்டு பார்.
சாப்பாடு வந்திருக்கு, வாங்காம விட்டாச்சு.
வர்ற மாட்டுக்கு விஐபி ஹெல்த் கேர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. புரிஞ்சு பார். இந்த தங்கத்தை பிடிக்கிறது யாருன்னு பாத்திரலாம். விஐபி ஹெல்த் கேர் கலர் சார்பா ஏதோ ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா பண்ணீங்கன்னா கொஞ்சம் டோக்கன் கொடுத்தா நல்லா இருக்கும் சார். தங்க காசோட சேர்த்து அந்த வீரெல்லாம் முடி ஒழுங்கா வெட்ட மாட்டாங்க. குட்ரா தம்பி, உனக்கு வந்து விஐபி கலர் கேர் ஷாம்பு சார்பா ஒரு தங்க காசு தம்பி. வா தம்பி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வந்து வாங்கிக்க. வாழ்த்துக்கள் தம்பி. நல்லா ஜம்முன்னு போட்டுக்க. போட்டு பாரு. வீரரா காலையில் பண்ணலாம். குறி வச்சா எற விழணும் தம்பி. குறி காளையா இருக்கணும், எற காரா இருக்கணும். புரிஞ்சு பாரு. களமே அதிரணும். எங்க ஆடியன்ஸ் எல்லாம் ரெடியா இருக்காங்க. ரெடியா? கேட்கல சத்தமா. தமிழரோட அடையாளம்னாவே மதுரை தான். அடையாள சீட்டு தான் சிறந்தது என்று ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க பிரதர். ரெண்டு பேருக்கும் தொட்டுப்பா. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. உங்களுக்காக களமே ரெடியா இருக்கு. வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அண்ணே குண்டு தம்பி, நீ விட்டுரு, நீ விட்டுரு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு போடுங்க. சாக்லேட். வாடா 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 வாடா. தொட்டு பார். வீரரா காலன் பதில பிடிச்சு பார். அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சரவண அவனியாபுரம் ஜெமினி சிவா மாடுப்பா. அவனியாபுரம் ஜெமினி சிவா மாடு. புடிச்சு பார். ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பார். தொட்டு பாரு. நாலு பேர் பிடிக்கிறீங்க, ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து அவங்களை பிடிக்க விடாம அமுக்குறீங்க. டேய் டேய், ஏன்டா இப்படி பண்ற? ஒதுங்கி நின்னு தம்பி. அவனை போட்டு அமுக்குறாங்க, பிடிக்க விடாம. மேல பிடிச்சா பணியை கட்டி வெளியில அனுப்புங்க சார். சார் உங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியில அனுப்புங்க சார். கேட்க மாட்டாங்க சார். ஐம்பத்தி ஒன்பதையும் அந்த பணியை வெளியில அனுப்புங்க சார். பிரதர், மதுரை மாவட்டம் முச்சப்பட்டி மகேந்திரன் மாடு. புரிஞ்சு பார்.
சூப்பர் வீரர், நல்ல முயற்சி, மாடும் நல்ல முயற்சி. விட்டுறாத, ஒரு குடி மட்டும் விட்டுறாத. We Manikandan மாடுப்பா. புடிச்சு பார். வெங்காட்டியம்மன் முத்து பிரதர் ராமன் மாடு, அக்னி ராமன் மாடுப்பா. We Periyar Nagar பூசாரி தொந்தி கணேசன் மாடுப்பா. தந்தை பெரியார் நகர் கோயில் பூசாரி கணேசன் மாடு. புடிச்சு பார். பாராளுமன்ற உறுப்பினரான தொல் திருமாவளவன் சார்பாக ரொக்க பரிசு அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் பூசாரி தொந்தி கணேசன் மாடுப்பா. புடிச்சு பார். தொட்டு பார். வீரரா காலை என்பதை தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள். ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார். புடிச்சு பார். தொட்டு பார். வீரரா காலை என்பதில் புடிச்சு பார். உள்ளே நிக்கிறாப்புல நம்மால ரோஜா மாலையெல்லாம் கட்டி சிறந்த குழப்பமாயிரும். குடுக்குறாங்க. நான் ஜி ஸ்கொயர் சொல்லிட்டு இருக்கேன், குடுக்குறாங்க. அவனியாபுரம் இம்ம கருப்பைய மகன் சோனமுத்து மாடுப்பான். அடுத்த ஒரு மாடு தானே இது. இது வரைக்கும் கொடுக்காதீங்க சீட்டை. விட்டுறாத விட்டுறாத, நல்லா புடி. ஆத்தாடி அருமையான மாடு, விட்டுறாதீங்க. இன்னொன்னு புடி, இன்னொன்னு கிட்ட வித்தெல்லாம் காத்துட்டு இருக்கேன் ஒருத்தன். அதை பார்ப்போம் போய். வீரர் ஜெயிச்சிட்டார். அடுத்து ஒருத்தன் வந்துட்டாங்க, வீரர் வெற்றி பெற்றார். நத்தம் காமராஜனர் பத்திரகாளியம்மன் கோயில் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. காளைக்கு சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி. அழகுடா. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. தம்பி தம்பி நல்லா இருங்க. எவ்வளவு வேஷம் போட்டு எப்படி வந்திருக்கேன் பாருங்க. சர்க்கஸ் எல்லாம் காட்டுறாங்க. இந்த மாடு செல்லாத தம்பி. மாடு மூக்கணாங்கயிறு வெட்டி விடலாம். பாரம்பரியம் கலாச்சாரம்னாவே மதுரை. தமிழருடைய அடையாளம் பாரம்பரிய கலாச்சாரம்னு கூகுள்ல டைப் பண்ணவே மதுரை தான் வரும். அதுவும் ஜல்லிக்கட்டு, அதையும் தாண்டி மேல ஒரு மதுரையினுடைய அடையாளமா இருக்குது ஜல்லிக்கட்டு. மஞ்சு விரட்டு, ஏறு தழுவு, தமிழருடைய பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க அந்த விழா சிறப்பா நடந்துட்டு இருக்கு. புரண்டி ராமர் ஜல்லிக்கட்டு பெரிய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஜி ஸ்கொயர் திருப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் வேஷ்டி ஒண்ணு, ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒண்ணு.
எப்பா எழுபத்தி நாலு.
அவனி அவனியாபுரம் சிம்மக்கல்,
எப்பா தம்பி.
அவனியாபுரம் சிம்மக்கல் மாடுப்பா. புடியில திருப்தியில தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். பாப்பா புடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். இந்த இந்த பேஜுக்கு கடைசி ஐந்து நிமிடம் சார். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க சார். கடைசி அஞ்சு நிமிஷம். சிறுத்தை கனி சார்பா ரொக்க பரிசு ஐநூறு ரூபா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு புடிச்சு பாரு.
இந்த அண்ணாவோட வெளியே எடுத்துட்டு போப்பா. அண்ணா கவுண்டர்.
வர்ற மாட்டுக்கு ஏ கே எஸ் விஜயன் பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லி சிறப்பு பிரதிநிதி வழங்கும் ஒரு அண்டா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட். மதுரை மாநகராட்சி பிரபாகரன் வழங்கும் ஒரு சில்வர் பானை ஒண்ணு, ஒரு பட்டு புடவை ஒண்ணு. புடிச்சு பாரு. பட்டு புடவை வேஷ்டி எல்லாம் கொஞ்சம் கலந்து போட்டு விடுங்க. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. கடைசி மூன்று நிமிடம் மாடு யோகா எஸ் வி பிரதர்ஸ் மாடுப்பா. கொங்குப்பட்டி கோயில் மாடு. Life style interior and sports world Pandian வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு பேர் பிடிச்சிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. Life style interior and sports world Madurai மாவட்டம் மெட்ராஸ் நினைவாக G M Udaya Velu brothers Sellur Ayyanar கோயில் மாடுப்பா. ஆஹா, இவன் தானங்க அந்த திரும்ப வந்துட்டானே தம்பி. நல்லா முழு முழுன்னு அருமையா இருக்காங்க. ஆத்தாடி ஆத்து, நல்ல டவுசரு, நல்ல வேட்டி, ஜம்முன்னு இருக்கேன். ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா மாடு நல்லா அவன மாதிரி வளர்த்துருக்காங்க. மதுரை தென்னகத்தின் மா மதுரை மெட்ராஸ் நினைவாக Kalmedu G M Udaya Velu brothers Vilathur Tarun மாடுப்பா.
ஏய்
சிறுத்தை தோல் திருமாவளவன் சார்பாக சிறுத்தை கனி வழங்கும் ரொக்க பரிசு ஐநூறு. Life style interior sports world Pandian வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புடிச்சு பாரு பிரதர். நீங்க எல்லாரும் வெளியில போனா பரிசு இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்க பிரதர். எல்லாரும் வெளியில போங்க. நீங்க மாடு பிடிக்க வந்திருக்கீங்களா என்ன? எதுக்கு உள்ள நிக்கிறீங்க? போங்கப்பா, போங்க brother.
SI
Life style interior sports world Pandian வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. மெட்ராஸ் நினைவாக ஜி எம் உதயா வேலு பிரதர்ஸ் மாடு பாலு மாடுப்பா. கடைசி கடைசி மாடு இந்த பேஜுக்கு கடைசி மாடுப்பா.
ஏப்பா, ஏய் பேரிகளை பிடிக்காத.
சுமிதா மேற்கு மண்டல தலைவர் சுமிதா விமல் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் பேரிகளை பிடிக்காதப்பா. ஏய்.
சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பார், தொட்டு பார், வீரரா காலன்னு பாத்துடலாம். சரவண புவனேஸ்வரி இவ்வளவு நேரம் சொல்லி வரல. யார் பாணியை பாப்பா ஓடிடுறா ஓடிடுறா அப்படியே நிறுத்துங்க சார்.